السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய பெயர் கருணையால் கிருபையால் இன்னும் நான்கு ஐந்து தினங்களில் வசந்தம் வீசக்கூடிய ரபீஉல் அவ்வல் மாசத்தை எதிர்நோக்கி இருக்கின்றோம். எந்த நாயகத்தை படைக்காவிட்டால் உலகத்தையே படைத்திருக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொன்னானோ, அப்படிப்பட்ட இறுதி தூதர் நமது நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த ரபீஉல் அவ்வல் மாசத்தை இன்னும் சில தினங்களில் நாம் அடைய இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறித்து அற்புத தகவல்களை எல்லாம் நாம் நமக்குள்ளே பரிமாற இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறித்து அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு செய்யக்கூடிய அமல் குறித்து அற்புதமான ஒரு ஆயத்தை அல்லாஹ் நமக்கு அறிமுகப்படுத்துகிறான் குர்ஆனில். நாமெல்லாம் அடிக்கடி செவிபடுத்த அந்த ஆயத்தை தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜும்ஆ மேடைகளிலேயும் வெள்ளிக்கிழமை ஓதப்படக்கூடிய அந்த ஆயத்து தான். ஒருபடி மேலாக சொல்ல வேண்டுமென்றால், எப்பொழுது ஜும்ஆவை ஜும்ஆவினுடைய பிரசங்கத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது இந்த ஆயத்தை ஓதிதான் நான் ஆரம்பிப்பேன். அவ்வளவு அற்புதமான அழகான ஒரு ஆயத்தை அல்லாஹ் சொல்லுவான். இன்னல்லாஹ வ மலாயிகதஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவும் அவனுடைய வானவர்களும் நமது நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது ஸலவாத்து சொல்லுகின்றார்கள். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்களும் நாயகத்தின் மீது சலாமும் சலவாத்தும் சொல்வீர்களாக என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அழகான ஒரு ஆயத்தை அல்லாஹ் நமக்கு உத்தரவாக அல்லாஹ் பிறப்பிக்கின்றான். நாம் செய்யக்கூடிய அமல்களில் உத்தரவை அல்லாஹ் நமக்கு ஆர்டர், அல்லாஹுவினுடைய ஆர்டர் இது, இதை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறான்.
அந்த அடிப்படையில் இன்று நம்மிடமிருந்து மிக மிக குறைந்துவிட்ட சலவாத், நபிகள் நாயகத்தின் மீது நாம் ஓதக்கூடிய சலவாத், அந்த சலவாத்தினுடைய மகிமை மகத்துவம் என்ன, அது செய்யக்கூடிய வேலைப்பாடுகள் என்ன என்பதை மட்டும் சுருக்கமாக இந்த ஜும்ஆவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் நிறைய அமல்கள் புரிகின்றோம், தொழுகின்றோம், ஜக்காத்து கொடுக்கின்றோம், உம்ரா செய்கின்றோம், ஹஜ்ஜு செய்கின்றோம், நோன்பு நோக்கின்றோம், குர்ஆன் ஓதுகின்றோம், திக்ரு செய்கின்றோம், தான தர்மம் செய்கின்றோம், பிற நபர்களுக்கு உதவியாக உதவிக்கரம் நீட்டுகின்றோம். இப்படி ஏராளமான நன்மையான அமல்களை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். எல்லா அமல்களும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த அத்துணை அமல்களும் மனிதன் மரணித்ததற்கு பிறகு அது அவனிடமிருந்து துண்டிக்கப்படுகிறது. இது ஹதீஸு, நமக்கு தெரிந்த ஹதீஸு. எல்லா மக்களும் அழிந்ததற்கு பிறகு அழித்ததற்கு பிறகு அல்லாஹ் மீண்டும் இந்த மக்களை அல்லாஹ் எழுப்புவான். எழுப்பியதற்கு பிறகு அந்த மஹ்ஷர் மைதானத்திலே தொழுகை உண்டா? இல்லை. ஜக்காத் உண்டா? இல்லை. நோன்பு உண்டா? இல்லை. குர்ஆன் ஓத முடியுமா? அங்க முடியாது. ஆனால் சுவனத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு குர்ஆன் ஓதக்கூடிய வாய்ப்பை சுவனவாதிகளுக்கு அல்லாஹ் கொடுப்பான் என்பதாக ஒரு ஹதீஸ் இருக்கு. இப்படி நாம் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் இந்த உலகத்தோடு அனைத்துமே நிறைவு பெறுகிறது. கவனமாக கேளுங்கள், நிறைவு பெறுகிறது. ஒரே ஒரு அமல் மட்டும், ஒரே ஒரு வணக்க வழிபாடு மட்டும் உலகம் இருக்கின்ற பொழுதும் உலகம் இல்லாத பொழுதும், மனிதன் இருக்கின்ற பொழுதும் மனிதன் இல்லாத பொழுதும், மலக்குமார்கள் இருக்கின்ற பொழுதும் மலக்குமார்கள் இல்லாத பொழுதும், அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு அமல் மட்டும் அது நடைபெற்று கொண்டே இருக்கிறது என்பதாக நாம் தேடி பார்த்தால் நமக்கு விடையாக ஸலவாத் மட்டும்தான் விடையாக நமக்கு வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது நாம் கூறக்கூடிய அந்த ஸலவாத் இருக்கல்லவா, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அல்லாஹும்ம சல்லி அலைஹி வஸல்லிம். அதனால தான் மூணு தடவை ஸலவாத் ஓதி நம்ம ஆரம்பிப்போம். அந்த ஸலவாத்து மட்டும் அதற்கு துண்டிப்பு என்பதே கிடையாது. ஏன்? சற்று முன் ஓதி காட்டப்பட்ட அந்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுவான், இன்னல்லாஹ, அல்லாஹ் ஆரம்பிக்கும் பொழுதே அவனை வச்சு தான் ஆரம்பிக்கிறான். அல்லாஹ் அல்லாஹ் ஆரம்பிக்கும் பொழுதே அவனை வச்சு அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். ஒரு விஷயத்தை நம்ம விளங்கணும். தொழுகுங்கள், நோன்பு நோறு நோன்பு நோற்றுக்கொள்ளுங்கள், ஜக்காத்து கொடுங்கள் என்பதையெல்லாம் அல்லாஹ் உத்தரவாக வெறுமனே அல்லாஹ் போட்டு விட்டான் குர்ஆனிலே. சலவாத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது வெறுமனே ஈமான் கொண்ட விசுவாசிகளே நீங்கள் நபிகள் நாயகத்தின் மீது சலவாத்து ஓதுங்கள் என்று சொல்லல அல்லாஹ்.
அல்லாஹ் அப்படி சொல்லல. அந்த உத்தரவை அல்லாஹ் கொடுக்கின்ற பொழுது அல்லாஹ் முதலிலே தன்னை முற்படுத்துகின்றான், தன்னை முற்படுத்துகின்றான். நான் நபிகள் நாயகத்தின் மீது ஸலவாத்து ஓதுகின்றேன், என் வானவர்களும் ஸலவாத்து ஓதுகின்றார்கள், ஆகையால் ஈமான் கொண்ட விசுவாசிகளே நீங்கள் ஓதுங்கள் அப்படின்னு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நான் செய்யக்கூடிய அமல் ஸலவாத், மலக்குமார்கள் செய்யக்கூடிய அமல் ஸலவாத், அதை நீங்கள் ஓதிக்கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். நான் சற்று முன் சொன்னேன் அல்லவா, அமல்கள் எல்லாம் இந்த உலகத்திலே துண்டிக்கப்படுகிறது, ஆனால் ஒரே ஒரு அமல் மட்டும் கடைசி வரைக்கும் அது துண்டிக்கப்படுவதே கிடையாது என்று சொன்னேன் அல்லவா. அந்த அமல் ஸலவாத். அதை செய்யக்கூடியது யார்? நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன். நம்ம படைச்ச ரப்புல் ஆலமீனுக்கு யாராவது தலை போட முடியுமா? அல்லாஹ் சொல்லிட்டா நான் ஓதுறேங்கிறான். உலகம் இருக்கும் போதும் ஓதுவான், கபூர்ல இருக்கும் போதும் ஓதுவான், மஹ்ஷர் மைதானத்தில் கேள்வி கணக்குக்காக கேள்வி கணக்குக்காக வேண்டி நிற்கின்ற பொழுதும் ஓதுவான், சுவனத்திற்கு போனதற்கு பிறகும் ஓதுவான், அல்லது எங்கிருந்தாலும் ஓதுவான், ஓதிக்கொண்டே இருப்பான். எல்லா நபர்களும் அழிந்ததற்கு பிறகு லிமனில் முல்குல் யௌம், இன்றைய அரசாட்சி யாருக்கு சொந்தம் என்பதாக அல்லாஹ் கேட்டுக்கொண்டே இருப்பான் அல்லவா, அந்த நேரத்திலையும் ஸலவாத்து ஓதுவான் என்று இந்த ஆயத்தினுடைய விரிவுரையில நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் தெளிவாகவே அல்லாஹ் சொல்றான். அப்ப ஸலவாத்து ஒரு நிமிடம் கூட தடையில்லாமல் ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான அமல் என்பதை கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால்தான் என்னவோ தெரியவில்லை, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுக்கு மிக மிக அமல்களிலேயே பிடித்தது சுஜூது செய்கிறது. சுஜூதுடா அல்லாஹ் காலில் போய் விழுகிறோம்ல, சஜிதா செய்கிறோம்ல, அதான் சுஜூது. இந்த சஜிதா அல்லாஹுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விட பிடித்த அமல் அல்லாஹுக்கு எதுவுமே கிடையாது. அவ்வளவு ரொம்ப பிரியம் அல்லாஹுவிடத்திலே மிக மிக நெருங்கி வரக்கூடிய ஒரு அமல் என்றால் சஜிதா என்பதாக ஹதீஸ் நமக்கு இருக்கிறது. அந்த சஜிதாவும் ருக்கு செய்யக்கூடிய ருக்குவும் அவனுக்கு பிடித்த இந்த சஜிதா இல்லாத ஒரு தொழுகை ஜனாசா தொழுகை. என்ன தொழுகை? ஜனாசா தொழுகை. அந்த ஜனாசா தொழுகையில இறைவனுக்கு ரொம்பவும் பிடித்த சுஜூது இல்லை, இறைவனுக்கு ரொம்பவும் பிடித்த ருக்கு இல்லை, ஆனால் அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்த நமது நாயகத்தினுடைய ஸலவாத் அதற்குள்ளே இருக்கிறது. எதெல்லாம் இருக்கு? அந்த ஜனாசா தொழுகைக்குள்ள நாம் ஓதக்கூடிய இரண்டாவது தக்பீருக்கு பின்னால் ஓதுகின்றோம் அல்லவா ஸலவாத், அந்த ஸலவாத் அல்லாஹ் எடுக்கல. எனக்கு பிடித்த சுஜூது இல்லை இல்லை என்றாலும் கூட நான் பிரியப்படக்கூடிய என் ஹபீப் முத்து நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஓதக்கூடிய ஸலவாத் அந்த ஜனாசா தொழுகையிலே இடம்பெற வேண்டும் என்பதாக அல்லாஹ் நமக்கு நியமனம் பண்ணி தந்திருக்கான் இல்லையா?
இறைவனுக்கு நல்லா தெரியுங்க, அல்லாஹுக்கு நல்லா தெரியும். இந்த மக்களுக்கு நம்ம உத்தரவு பிறப்பிச்சோம் அப்படின்னா அந்த உத்தரவை யாரும் சரியா முழுமையாக அதை பின்பற்ற மாட்டார்கள், அதிலே நிறைய தொய்வுகள் காணப்படும் என்பதை அல்லாஹ் அறிந்த ரப்புல் ஆலமீன் நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ, நம்ம பிரியப்படுறோமோ பிரியப்படலையோ, கண்டிப்பாக சலவாத்து ஓதக்கூடிய ஒரு அம்சத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி ஏற்பாடு செய்து தந்து விட்டான். எதில்? நாம் தொழக்கூடிய ஐவேளை ஃபர்து தொழுகையில் நாம் தொழுகின்றோம் அல்லவா, அந்த ஐவேளை ஃபர்து தொழுகையில் அத்தஹியாத்திற்கு பின்னால் தரூதை இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய அந்த சலவாத்தை நம்ம ஓதி அதற்கு பின்னால் மகஃபிரத்துடைய துவாவை ஓதியதற்கு பிறகுதான் நம்ம என்ன செய்யணும், சலாம் கொடுக்கின்றோம். தரூத் இப்ராஹிம் சலவாத் யார் அத்தஹியாத்திலே ஓதவில்லையோ அவர் சஜிதா சஹுவு செய்தாக வேண்டும். வாஜிபை விட்ட குற்றம் அவர் மீது எழுதப்படும் என்பதாக நம்முடைய மார்க்க சட்டம் அழகாக நமக்கு சொல்லித் தருகிறது. இப்பொழுது கவனியுங்கள், வெறுமனே வெளியிலே சலவாத்து ஓதென்றால் ஒரு தடவை ரெண்டு தடவை ஓதுவோம், அல்லது சில நாட்கள் சில தினங்கள் ஓதாமலே கடந்துவிடும், இப்படியெல்லாம் இருக்கிறது. ஆனால் தொழுகையாளிகள் தொழக்கூடிய அந்த தொழுகையிலே கண்டிப்பாக சலவாத்தை அவர்கள் ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய அம்சத்தை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இயற்கையிலே அல்லாஹ் நமக்கு அமைத்து தந்துவிட்டான். இது மூன்றாவது சிறப்பு. அடுத்ததாக இந்த சலவாத்தினுடைய மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்றால், நாம் அல்லாஹுவிடத்தில் கரம் ஏந்தி துவா கேட்கின்றோம் அல்லவா, அந்த துஆவில அல்லாஹும்ம என்ற வார்த்தை ஆரம்பத்தில் நம்ம சேர்ப்போம் துவால. அல்லாஹும்ம என்றால் அல்லாஹ் இறைவா என்பது அதனுடைய பொருள், இறைவனே அப்படின்னு. எப்பொழுதெல்லாம் குர்ஆனிலே நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள், யாரெல்லாம் எந்த நபிமார்களெல்லாம் எந்த மக்களெல்லாம் எந்த இறைநேசர்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தி அல்லாஹும்ம என்று துவா கேட்க ஆரம்பித்து விட்டாலும் அவர்கள் அங்கு ஒரு தேவையை அடுத்து கேட்கப் போகிறார்கள் என்பது பொருள் என்பதனுடைய முன்னோட்டம் தான் அல்லாஹு அல்லாஹும்ம. தன்னுடைய தேவையை அல்லாஹ்விடத்தில் கேட்க போறாங்க, அதற்கு முன்னால் இந்த அல்லாஹும்ம என்ற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள் என்பதாக நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹும்ம ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா, என்னுடைய பாவத்தை நான் அநீதி இழைத்து விட்டேன், என் நஃப்ஸுக்கு என் பாவத்தை மன்னிப்பாயாக. அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா. நமக்கு அல்லாஹ் கற்றுத்தரக்கூடிய துவா, யா அல்லாஹ் எங்களுக்கு துன்யாவிலேயும் ஆகிரத்திலேயும் நலவை நாடுவாயாக, நரக நெருப்பிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக. இப்படியெல்லாம் ஒவ்வொரு நோக்கங்கள் அந்த அல்லாஹும்மக்குள்ள ஒவ்வொரு நோக்கங்கள் அதற்குள்ளே இருக்கும் இல்லையா? ஆனால் இந்த சலவாத்து இருக்குல்லவா, இந்த சலவாத்துல நாம் செய்யக்கூடிய அந்த ஓதக்கூடிய அந்த சலவாத்தில் அல்லாஹும்மன் தான் ஆரம்பிக்கிறோம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் ஒபாரிக் வசல்லிமணி. ஆயிரக்கணக்கான சலவாத்துக்கள் ஏராளமாக இருக்கிறது. பல மாடல்களில் பலவிதமான துஆக்கள், அர்த்த பூஷ்டிகள் அடங்கிய அற்புதமான சலவாத்துக்கள்லாம் இருக்கிறது. அதையெல்லாம் நாம் ஓத ஆரம்பிக்கின்ற பொழுது அல்லாஹும்ம என்ற சொல்லை பயன்படுத்தி ஆரம்பித்து எந்த நோக்கமுமே இல்லாம யா அல்லாஹ் நபிகள் நாயகத்தின் மீது நீ சலவாத்து சொல்லுவாயாக, இதை மட்டுமே மனிதன் தன்னுடைய நோக்கத்தை கேட்காமல் ஒரு துவாவை அல்லாஹிடத்தில் கேட்கிறான் அப்படின்னா அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஓதக்கூடிய அந்த சலவாத்து மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது என்பதை நாம் கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். தேவை, தன்னுடைய தேவையை அவன் சேர்த்து ஓதிட்டான் அப்படின்னா அல்லாஹ் கிடப்பில் போட்டுருவான் துவாவை. சிலர்களுக்கு உடனே நிறைவேற்றி கொடுப்பான், சிலருக்கு சில கால தாமதங்களை கொண்டு அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான், சிலர்களுக்கு நிறைவேற்றாமலே அல்லாஹ் அவனை மௌத்தாக்கி அதற்கு பின்னால் மறுமையிலே அவன் கேட்ட துவாவினுடைய பிரதிபலிப்பை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நன்மையை அதிகப்படுத்தி பாவத்தை குறைத்து அல்லாஹ் அங்கே உபகாரம் செய்வான். இப்படியெல்லாம் நாம் கேட்கக்கூடிய துவாவினுடைய சாராம்சங்கள் இந்த ப படித்தரங்களில் இருக்கின்ற பொழுது ஒருவன் சலவாத்து ஓதிவிட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல சலவாத்து ஓதக்கூடியவனுடைய அந்த சலவாத்தை எந்த நிபந்தனை நிபந்தனையும் இல்லாமல் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிடத்தில் அது மக்பூலியத்தை பெறுகிறது, அல்லாஹ்விடத்தில் அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எந்த இடத்தில் ஓதினாலும் ஏற்றுக்கொள்ளப்படும், ஒதுவோடு ஓதினாலும் ஏற்றுக்கொள்ளப்படும், ஒது இல்லாமல் ஓதினாலும் ஏற்றுக்கொள்ளப்படும், சுத்தமில்லாத பெண்கள் ஓதினாலும் ஏற்றுக்கொள்ளப்படும், சுத்தமானவர்கள் ஓதினாலும் ஏற்றுக்கொள்ளப்படும். சூரிய உதயத்தினுடைய நேரத்திலே தொழக்கூடாது, சலவாத்து ஓதினால் ஏற்றுக்கொள்ளப்படும். சூரியன் உச்சத்திலே இருக்கின்ற பொழுது தொழக்கூடாது, சலவாத்து ஓதினால் ஏற்றுக்கொள்ளப்படும். சூரியன் மறைகின்ற பொழுது தொழக்கூடாது, சலவாத்து ஓதினால் ஏற்றுக்கொள்ளப்படும். இப்படி கால அவகாசம் இல்லாமல், இடம் பொருள் ஏவல் இல்லாமல் எல்லா நேரங்களிலேயும் நீங்கள் ஓதப்படக்கூடிய சலவாத் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரத்தை பெறுகிறது. என்ன செய்யுது? அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரத்தை பெறுகிறது. ஏன்னா மனிதன் தன் தேவையை அதற்குள்ளே கேட்கல, தன் தேவையை அவன் கேட்கல. சலவாத்தினுடைய பொருள் யா அல்லாஹ் நபிகள் நாயகத்தின் மீது நீ சலவாத்து சொல்லுவாயாக, ரஹ்மத் செய்வாயாக என்பதுதான் அதனுடைய பொருள். ஆனா அந்த சலவாத்துக்குள்ள ஒரு ரகசியம் உள்ள அடங்கி இருக்குங்க. என்ன ரகசியம் தெரியுமா? நாம் நபிகள் நாயகத்தின் மீது ஓதக்கூடிய சலவாத் அவர்களுக்கு யா அல்லாஹ் நீ சொல்லுவாயாக என்ற அந்த துவாவை சலவாத்தை நாம் ஓதினாலும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதனுடைய பிரதிபலிப்பை அல்லாஹ் நமக்கும் தருகின்றான் என்ற ரகசியம் சொல்லாமல் உள்ளே அதற்குள்ளே அடங்கி இருக்கிறது. திருமண வீட்டில் உட்கார்ந்துருப்போம், நம்ம அனுபவத்திலே நம்ம பார்க்கலாம். திருமண நிகழ்வாக இருக்கட்டும் அல்லது வேறு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் நிறைய பேர் நம்ம உட்கார்ந்துட்டு இருப்போம். நமக்கு பாயாசம் தேவைப்படும்.
நமக்கு பிரியாணி தேவைப்படும், நமக்கு தால்ச்சா தேவைப்படும் இல்லையா? பக்கத்தில் உள்ளவரை கையை காட்டி நம்ம கூப்பிடுவோம், இங்கே வாங்க இந்த தால்ச்சா ஊற்றுங்க அப்படிம்பாங்க இல்லையா? இங்கே வாங்க இந்த பாயாசம் கொஞ்சம் ஊற்றிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவோம். வர்றவர் அங்கே மட்டும் இலையை பார்க்க மாட்டார், பக்கத்தில் உள்ள இலை இலையை அவருடைய இலையையும் பார்ப்பார். உங்களுக்கு ஊற்றிடுறேன்னு ஊற்றிட்டு போவார். என்ன செய்வார்? உங்களுக்கு பாயாசம் தர்றேன்னு. அது போன்றுதான் நபிகள் நாயகத்தின் மீது யா அல்லாஹ் நீ பத்து, அதாவது நான் யா அல்லாஹ் நீ சலவாத்து சொல்லுவாயாக என்ற துவாவை நாம் கேட்டாலும் அருகாமையில் இருக்கக்கூடிய இலையிலே இருப்பதை பார்ப்பதை போன்று சொன்னவனை அல்லாஹு பார்க்கின்றான். சொன்னவன் என்ன செய்கிறான்? அல்லாஹு பார்க்கின்றான். நாயகத்திற்கு மட்டுமல்ல உனக்கும் அதனுடைய நன்மைகளை நான் தருகின்றேன் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த நன்மைகளை, அளப்பெரிய நன்மைகளை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அள்ளி தருகின்றான். இது சலவாத்தினுடைய மகிமையில், மகத்துவத்தில், சிறப்பில் உள்ளது. அதில் மிக முக்கியமான ஒன்று என்ன தெரியுமா? நாம் அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தி கேட்கக்கூடிய துவா இருக்குல்லவா, அந்த துவால ஆரம்பத்திலையும் முடிவிலையும் சலவாத்து ஓதப்படவில்லை என்றால் அந்த துவா அல்லாஹ்விடத்தில் சென்றடையாது. அல்லாஹ்விடத்தில் சென்றடையாது. உலக உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு கொரியர் போஸ்ட் பண்ணுறோம் கொரியர் போஸ்ட் பண்ணுறோம் எல்லா ஃபைலையும் வச்சாச்சு, சர்டிஃபிகேட்டு அது இது டிகிரி நிக்காகு அது இது என்னென்ன இருக்கோ ஆவணங்கள் எல்லாத்தையும் உள்ளே வச்சாச்சு. முக்கியமான இடத்துக்கு போகணும், நல்லா பசையை போட்டுலாம் ஒட்டியாச்சு. டூ அட்ரஸ் எழுதலை, ஃப்ரம் அட்ரஸ் எழுதலை. போய் நீங்கள் போட்டிங்கன்னா போகுமா? போகுமா? போகாது. அது மாதிரி தான் துவாவுக்காக வேண்டி நீங்கள் கரம் ஏந்தி அல்லாஹ்விடத்திலே கேட்கின்ற பொழுது ஆரம்பத்திலே டூ அட்ரஸ் என்று சொல்லக்கூடிய முதல் சலவாத்தை ஓதிவிட்டு அந்த துஆவை முடிக்கின்ற பொழுது ஃப்ரம் அட்ரஸ் என்று இரண்டாவது சலவாத்தை நீங்கள் ஓதி முடிக்கவில்லை என்றால் அல்லாஹ்விடத்தில் அந்த துஆ மக்பூல் ஆகாது, அல்லாஹ்விடத்தில் அது போய் சேரவே சேராது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, இந்த சலவாத்தை எந்த அளவிற்கு நாம் பயன்பாட்டிலே நம்முடைய வாழ்க்கையிலே பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை சற்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, இந்த சலவாத் இதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய ஒரு பதினைந்து பலன்கள் சுருக்கமாக சொல்கின்றேன். அதனால்தான் ரபியுல் அவ்வல் மாதம் வந்துருச்சு அப்படின்னா நிறைய ஊர்களில் என்ன செய்வாங்க, ஒரு கோடி சலவாத் அறிவிப்பாங்க. அந்த பன்னிரெண்டு நாளில், அந்த மாதத்தில் பன்னிரெண்டு நாள் எல்லா நாளும் சலவாத்து ஓதணும். நபிகள் நாயகம் பிறந்த அந்த மாதம் என்பதால் கூடுதலாக நாம் சலவாத்து என்ன செய்வோம், நம்ம ஓதுவோம் இல்லையா? அப்போ அந்த நாட்கள் என்ன செய்வாங்க, ஒரு கோடி சலவாத், பத்து லட்சம் சலவாத், அல்லது குறைந்தபட்சம் ஒரு லட்சம் சலவாத் என்பதாக ஓதச் சொல்லி அறிவிப்பு செய்து பெண்களை ஓதச் சொல்லி அவர்கள் தங்களுடைய சிட்டு சின்ன சின்ன சீட்டுகளிலே எழுதி அனுப்புவார்கள். பல ஊர்களில் இருக்குது. கடைசியாக சலவாத்து மஜ்லிஸ் ஒன்று வைத்து அது அத்துணையையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சமர்ப்பணம் செய்து துவாவை ஓதி முடிப்பார்கள்.
ஒரு ஹதீஸ் வருதுங்க. ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹுவினுடைய வானவர்களை எண்ணி கணக்கிட முடியாது. அல்லாஹுவினுடைய வானவர்களை எண்ணி கணக்கிட முடியாது, நம்மளால் முடியவே முடியாது. கணக்கில்லாதவர்கள் வானவர்கள். ஒவ்வொரு வானவர்களுக்கும் தனித்தனி தனித்தனி போஸ்டிங் அல்லாஹ் போட்டிருக்கான். சிலர்கள் நன்மை தீமையை எழுதுவார்கள், சிலர்கள் நாவிலிருந்து வருவதை எழுதுவார்கள், சிலர்கள் வீட்டுக்கு பாதுகாவலர்கள், சிலர்கள் காபாவுக்கு பாதுகாவலர்கள், சிலர்கள் ரஹ்மத்தை கொடுப்பவர்கள், சிலர்கள் தீமையை எழுதுபவர்கள். இப்படியெல்லாம் நிறைய பொறுப்புகள் அல்லாஹ் கொடுத்துருக்கான். இடி மின்னலுக்கு தனியாக, உயிரை வாங்குவதற்கு தனியாக, மலையை இறக்குவதற்கு தனியாக, தனித்தனி போஸ்டிங்கில் அந்தந்த அமைச்சர்கள் இருக்கின்றார்கள் வானவர்கள். அந்த வரிசையில் அல்லாஹ் ஜல்லஷானஹு ஒரு வானவர்களுக்கு ஒரு பிரிவினர்களுக்கு அல்லாஹ் ஒரு போஸ்டிங் போட்டிருக்கான். என்ன தெரியுமா? அவங்க ஒவ்வொரு நாளும் வியாழக்கிழமை இறங்கணும். எங்க? உலகத்துக்கு இறங்கணும். வியாழக்கிழமை மகரிபு, வெள்ளிக்கிழமை மகரிபில் மேலே போயிடணும். அப்போ வியாழன் மகரிபிலிருந்து வெள்ளி மகரிபு வரைக்கும் அவங்களுக்கு என்ன வேலை? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு வேலையும் கிடையாது. அந்த ஒரு நாள் அந்த மகரிபிலிருந்து அடுத்த மகரிபு வரைக்கும் உலகத்தில் முஃமினான அடியார்கள் சொல்லக்கூடிய சலவாத்தை எழுவது எழுதுவது மட்டும்தான் வேலை. நம்ம எவ்வளவு சலவாத்து சொல்கிறோமோ அத்துணை சலவாத்துக்களையும் என்ன செய்வாங்க? எழுதுவாங்க. எழுதி முடிச்சு வெள்ளிக்கிழமை மகரிபு நேரத்தில் என்ன செய்வாங்க? இரண்டு பிரதிகள் எடுப்பார்கள். அதை எத்தனை பிரதி? இரண்டு பிரதிகள் எடுப்பார்கள். ஒன்றை நேர மதினாவிற்கு கொண்டு போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சமர்ப்பணம் செய்வார்கள். இன்று இன்னொரு பிரதியை அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவிற்கு சமர்ப்பணம் செய்வார்கள். செய்யக்கூடிய அந்த மலக்குமார்கள் எப்படி சொல்வார்கள் தெரியுமா? இந்த நாட்டிலே, இந்த ஸ்டேட்டிலே, இந்த மாவட்டத்திலே, இந்த தாலுகாவிலே இன்னாருடைய மகன் இன்னார் உங்களுக்கு இத்தனை தடவை சலவாத்து சொன்னார் என்ற தகவலை அழகாக என்ன செய்வார்கள்? அவர்கள் சொல்லுவார், சமர்ப்பணம் செய்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம சொல்லக்கூடிய ஸலவாத்து சலாமுக்கு பதிலும் அவர்கள் சொல்லுவார்கள் என்பதாக ஹதீஸ்களிலே நாம் காண முடிகிறது. சங்கைக்குரியவர்களே, சுருக்கமாக அந்த பதினஞ்சு பலன்களை மட்டும் நான் சொல்லி நிறைவுக்கு வருகின்றேன். யாரெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே ஸலவாத்து அதிகமாக ஓதக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய முதல் பலன் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் அவர்களுக்காக வேண்டி துவா செய்து கொண்டே இருக்கின்றார்கள். இரண்டாவது பலன் நயவஞ்சகத்திலிருந்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பாதுகாப்பை கொடுக்கின்றான். மூன்றாவது பலன், நம்மெல்லாம் பணத்தை ஜக்காத்தா கொடுக்கிறோம், ஓகேவா? அமல்களில் ஜக்காத்து என்ன அப்படின்னா சலவாத்து தான் ஜக்காத்து. அப்போ ஜக்காத் அமல்களிலேயே கொடுத்த நன்மைகளை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். கியாமத் நாள் அன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமனுடைய நெருக்கத்தை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமனுடைய பரிந்துரையை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு நசீபாக்கி தருகின்றான். வறுமை இருக்காது, சிரமத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நீக்குகின்றான். மறதியை அல்லாஹ் போக்கி சரியான நினைவாற்றலை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தருகின்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தது அதுதான், ஸலவாத்தை நீங்கள் அதிகமாக ஓதுங்க அப்படின்னு கட்டி பிடிச்சிட்டு சொன்னாங்க. ஸலவாத்தை அதிகமாக ஓதுங்க, அதிகமான அவங்களுக்கு மறதி இருந்ததுனால அல்லாஹ் மறதியை போக்கி அவங்களுக்கு நினைவாற்றலை அல்லாஹ் கொடுத்தான். அடுத்ததாக முஹப்பத்து ரசூல், பத்தாவது முஹப்பத்து ரசூல் என்றால் நபிகள் நாயகத்துடைய பிரியம் நமக்கு கிடைக்கப் பெறுகிறது. நாம் செய்யக்கூடிய அந்த துவாவிலே ஆரம்ப முடிவில் ஸலவாத் இருந்தால் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. தன்னுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். விரோதிகள் எல்லாம் நமக்கு நண்பர்களாக நண்பர்களாக அல்லாஹ் ஆக்கி கொடுத்து விடுவான். மட்டுமல்ல, அரிசுடைய நிழல், நிழலே கிடைக்காத அந்நாளிலே அரிசுடைய நிழலை அல்லாஹ் ஜல்லஷானஹு நமக்கு தருகின்றான். அது மட்டுமல்ல, யார் ஜும்ஆவுடைய தினத்தன்று பகலிலோ இரவிலோ ஆயிரம் தடவை ஸலவாத்து ஓதும் பழக்கமுடையவராக இருக்கின்றாரோ அவர் மரணிப்பதற்கு முன்னால் அவர் சொர்க்கத்தில் எங்க தங்குவாரு அப்படிங்கிற இடத்தை அல்லாஹ் காட்டாம அவர் உடல்ல இருந்து உயிரை அல்லாஹ் எடுக்க மாட்டான். இது வந்து அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிறப்பு. கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தவஜ்ஜுஹ் நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. இவ்வளவு சிறப்பு அடைந்த சிறப்பை உள்ளடக்கிய அந்த ஸலவாத்தை நாம் அதிகமாக ஓதும் பழக்கமுடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதைத்தான் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், நான் செய்கிற அமல் அது, என் மலக்குமார்கள் செய்கிற அமல், ஈமான் கொண்ட விசுவாசிகளை நீங்களும் அதை நீங்கள் செய்யுங்க அப்படிங்கிற ஆர்டர், உத்தரவு அல்லாஹ் பிறப்பிக்கின்றான். அந்த ஸலவாத்தை அதிகம் ஓதக்கூடிய நாவுகளாக அல்லாஹ் நம் நாவுகளை ஆக்கி அருள் புரிவானாக. அதன் மூலியமாக எல்லா விதமான ஹைர் பரக்கத்தையும் அல்லாஹ் நமக்கு நிரப்பமாக தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.